செய்வனை, ஏவல், பில்லி, சூனியம், காத்து கருப்பு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் ஜோதிட சாஸ்திரத்துக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு தெரிஞ்சுக்குங்க. செய்வனைன்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னா, உளவியல் ரீதியாக ஒரு மனிதனுடைய பயத்தை வச்சு அந்த அவன் பயந்து இருக்கிறான்னா அந்த பயத்தை காசாக்கிறதுக்காக செய்வனை இருக்குது, ஏவல் இருக்குது, பில்லி இருக்குது, சூனியம் இருக்குன்னு பொய் சொல்கிறாங்க. உண்மையாலுமே செய்வனை, ஏவல், பில்லி, சூனியம் வைக்கக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டத்தில் கிடையாது. ரெண்டாவது, அந்த காலத்தில் பிரம்மச்சரிய விரதம் இருந்தவங்க மட்டும்தான் இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதாவது மது, மாது, இறைச்சி இதெல்லாம் பயன்படுத்தாமல், தன்னுடைய மனைவியை தவிர மது, மாது, இறைச்சி பயன்படுத்தாத நபர்கள் மட்டுமே இது மாதிரி விஷயத்தை கலையை கற்றுக்கிட்டு குருகுலத்தில் கற்றுக்கிட்டு பாரம்பரியமாக வழி வழியாக ஒவ்வொருத்தருக்கும் சொல்லிக் கொடுத்து அதை பயன்படுத்திட்டு வந்தாங்க. இன்றைக்கி அப்படிப்பட்ட நபர்கள் யாரும் இல்லாதனால செய்வனை, ஏவல், பில்லி, சூனியம், காத்து கருப்பு இதெல்லாமே இல்லைங்க. இதெல்லாம் ஹம்பக். இதெல்லாம் நம்பி உங்கள் வாழ்க்கை வீண் பண்ணிக்காதீங்க.